போறவனும் சாவான், குடிக்கிறவனும் சாவான். இதனால யாருக்கு என்ன யூஸ் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நாளுக்கு நாள் வந்துட்டு உயிர் பலி அதிகமாக ஆகிட்டு இருக்குது. ஸோ இது இந்த ஆட்சி சரியில்லை, ஆட்சி சரியில்லை, ஆட்சி சரியில்லை. ஏன்னு கேட்குறீங்களா?
இருக்கு பேசிவிட்டா பேசிவிட்டாயா?
என்ன ஒன்று, இது மது மது விலக்கு வந்துட்டு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. மது விலக்கு ஒரு வெங்காயமும் கொண்டு வரல. ஏன்னு சொன்னாங்க, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாட்டில் பத்து ரூபாய் ஏற்றுறாங்க, இல்லைன்னு சொல்ல.
நியூஸ் போடுங்க.
அவங்க ஏற்றட்டும், குடிக்கிறவன் எங்கே போய் சாப்பிட்டோம்.
ஆ சாப்பிட்டோம்.
பொதுமக்களுக்கு என்னத்துக்கு இடைஞ்சல் பண்ணுறீங்க? குடிக்கிறவன் குடிச்சிட்டு எங்கேயோ போய் சாப்பிட்டோம் வைங்க, ஏதாச்சும் புறம்போக்கு இடத்துல வைங்க, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல குடிச்சிட்டு அங்கேயே கடந்து சாப்பிட்டோம். அதை விட்டுட்டு ரோட்ல வர்றவன் போறவன் மேலெல்லாம் வண்டி ஏற்று அவன் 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 லைஃப் ஸ்பாயில் ஆகுது, அவனை அவனை நம்பி அவன் குடும்பமும் ஸ்பாயில் ஆகுது. படிக்க அவங்க வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க, ஃபியூச்சர் என்ன அவன் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ அவன் அவங்க இப்போ ஒரு தலைவர் அவங்க வீட்டில் போயிட்டாங்கன்னா, இப்போ அவங்க பையன் அவன் என்ன பண்ணுவான், வேலைக்கு போவானா படிக்க போவானா? இப்போ வேலைக்கு போவான். வேலைக்கு போயிட்டு அவன் என்ன ஆவான், அவனும் சேம் அதே மாதிரி தான் குடிச்சிட்டு இல்லாத தேவையில்லாத தேவையில்லாத பிரச்சனை அவன். இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சா, இவ்வளோ நாள் கஞ்சா பிரச்சனை, அது கஞ்சா பிரச்சனைலாம் இங்கே கிடையாது. என்ன பிரச்சனை தெரியுமா? இதுதான் பெரிய பிரச்சனை. மெயின் ரோட்ல எவனாச்சும் வச்சு விட்றானா, இல்லை ஏதாச்சும் அறி அதிகாரிகள் அறிவு இருக்குதா? அறிவு இருக்கிற அதிகாரிங்க வந்துட்டு இது நடவடிக்கை எடுப்பாங்க. எவனுக்குமே அறிவு கிடையாது. ஏன் தெரியுமா? எல்லாமே அவனுடைய சுய லாபத்துக்காக தான் இருக்கிறாங்க. ஏதோ பாருங்க, இது இந்த நியூஸ் வாயிலாக வந்துட்டு பொதுமக்களுக்கு இல்லை, அந்த சிஎம்க்கு தெரிஞ்சா கூட ஒண்ணுமே நடக்காது. ஏன்னு கேட்குறீங்களா? அவங்களுதே இருக்குது எல்லா தொழிற்சாலையிலும் சிஎம் தான் நடக்குது. சிஎம் எல்லாம் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. பொதுமக்களுக்காக தான் நான் சொல்றேன். சிஎம் இந்த வெங்காயம் அமைச்சர் எது எவனாலையும் எதுவுமே புடிக்கிறது காவறது இல்லை. பொதுமக்கள் ஒரு ஒருத்தனுமே நான் என்ன சொல்றேன்னாக்கா விழிப்புணர்வா இருங்க. ரோட்ல டாஸ்மாக்.
இன்று சின்னட்டி கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடப்பா மகன் சீனிவாசன் என்ப ஒரு தோழர் வழியிலே நடந்து கொண்டிருக்கும் போது அவர் மீது டாடா சுமோ மோதி அவர் மட்டுமின்றி இன்னும் இரண்டு பேருக்கு அடிபட்டது. இவர் இறந்து விட்டார். ஆகவே அதை அந்த இறந்து விட்டார். இந்த கடையை மாற்ற வேண்டும் என்றுதான் முக்கியமாக இன்று ஒரு மணி நேரம் கிராம மக்கள் பொதுமக்கள் எல்லாம் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். அதிகாரிகள் டிஎஸ்பி மேடம் அதே மாதிரி எஸ்பியும் லைன்ல வந்து பேசினாரு, தோழர் எம்எல்ஏவும் பேசினாரு. அதனை முன்னிட்டு இன்னைக்கு இந்த போராட்டத்தை கைவிட்டிருக்கோம். இந்த கடை இங்கே தொடர்ந்தால் மேலும் போராட்டங்கள் வழிபெறும் என்பதை, இந்த போராட்டம் அகற்றும் வரை நீடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உறுதிப்படுத்துவோம்.
பயமா இருக்குது. ஒரு
எல்லாமே ஸ்கூல் பசங்க வாங்கி சாப்பிட்டு போய் குவார்டர் அடிச்சுட்டு ஸ்கூல் போறாங்க போறாங்க.
எல்லாம் எல்லாம் பேசுங்க.
எங்க வீட்டுக்காரர் பேச போனா கைவதிய ஒரு லேடி, அந்த லேடிக்கு நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தாதான் எங்க ஏன் அடிக்கணும்? அது காரணம் தெரிஞ்சே ஆகணும். எங்க வீட்டுக்காரர் யார் கை வைக்கணும்?
அது லேடிஸ் போலீஸ் அவங்க சப்போர்ட், என்ன லேடிஸ்க்கு என்ன அதிகாரம்?
இல்ல, நீங்க பேசுங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நான் புடிச்சேன் நான் புடிச்சேன்றாங்க இல்ல, என்ன புளியா கொம்பே புடிச்சாங்களா? புடிச்சாங்க தானே. அது வாட்ஸ்அப்ல ஜெயில இருக்கிறான் இல்ல, உள்ள இருக்கிற வாட்ஸ்அப்ல புடிச்சு அனுப்புறது தானே எங்களுக்கு.
அதை எதுக்கு அடிக்கிறாங்க வீட்டுக்காரவ? தள்ளி விடுறாங்க,
எங்களுக்கு அனுப்புற இதாம்மா நான் புடிச்சுன்னுக்குறேன், நான் இங்க போட்டுனுக்குறேன், ஜெயில நான் போட்டுக்கிறேன்னு காட்டலாமே.
ஒரு பொம்பளை தள்ளி விடுறது, தள்ளி விடுறாங்க.
ஏன் காட்டல? மாத்திரை வாங்கி சாப்பிடுறானா?
எவ்வளவு என் புருஷன் ஒன்றரை மாசம் ஆகுது சார். கவர்மெண்ட் கையில இருந்தது. செத்து ஒன்றரை மாசம் ஆகுது.
ஆமா.
இன்னைக்கு நேத்து அவரு இந்த மாதிரி பொம்பளைங்களுக்கு எவ்வளவு பேர் செத்து, எவ்வளவு குடும்பம் அழியுது. மது கடையை எடுக்கணும். எவ்வளவு உயிர் பலி ஆகுது.
ஆமா.
குடிச்சு பாட்டு எல்லாரும் ரோட்ல நடமாடுற கூட பயம் வருது. ஒரு பொம்பளை தனியா போர் போடுறது கூட பயப்படுறாங்க. எப்படி சார் ஒரு ஸ்கூல் பண்ண போற எவ்வளவு பசங்க எவ்வளவு பசங்க எல்லாம் தண்ணி அடிக்கிறாங்க. ஸ்கூல் கட்ட பசங்க வாழ்க்கை அவங்க வாழ்க்கை வேஸ்ட். ஒரு எவ்வளவு குடும்பம் அழியுது எங்களுக்கு. இங்க மது கடை தேவையே இல்லை. அதனால மாற்றாரே மது கடையை எடுக்கணும்.
ஊத்தி போட்டு.